சாப்பிடு. நீ மலமா.
ஆ என்னாச்சு?
இந்த வீடியோ பார்த்துட்டு யானிசா உங்கள் அம்மா காலையில் சண்டைக்கு வர போகிறாங்க.
எதுக்கு வருது?
அது என்கிட்ட கேட்டுச்சு, உனக்கா வந்திருக்கா போறியா அப்படின்னு கேட்டுச்சு.
ம் நான் என் மாமியார்ட்ட பேசலாம் அப்படின்ட்டு நாலு தடவை ஃபோன் பண்ணேன். நாலு தடவை எடுக்கவே இல்லை,
நானே பேச மாட்டேன். சண்டை.
நானுமே பேச மாட்டேன். சண்டை போட்டு விடு.
பேச மாட்டேன். இந்த வீடியோ நான் போட்டு விட்ருவோம், உங்கள் அம்மா பார்க்கும், வெளுத்து விட்ருவோங்க.
பார்த்தா என்ன? எதுக்கு வருது? கொஞ்சம் கொஞ்சமா.
ஏய் தர்ணீஸ் உரைக்கும்
அதோட கடமைகள் முடிந்து விட்டது. என்ன மேடம்?
ம் வீட்டை விட்டு தட்டி விட்டாச்சு, கடமைகள் முடிந்து விட்டன.
அப்படின்னா
நாங்கள் இப்போ வந்து இவர் உங்களுடைய தாம்பத்தியர், நான் வந்து அவருடைய தாம்பத்தியர்.
அவனுக்கு
வேலை முடிஞ்சு போச்சு.
பார்த்தீங்களா எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு. அவருக்கு கொஞ்சோண்டு சோளம் கொடுத்தீங்களா?
அதான் அவர் போய் புறா கேட்டாரு,
அந்த மாதிரி அது அது எதுவுமே சாப்பிட மாட்டாரு, எதையும் வர மாட்டாரு, சிம்பிளா இருப்பாரு அப்படியே.
ஆ
ஏன் தெரியுமா?
வாங்குவாரு.
ஆ
காராமணி மட்டும் வாங்கி சாப்பிடுவாரு. காராபுந்தின்னு சொல்றல, அது மட்டும் வாங்கி சாப்பிடுவாரு, அவ்வளோ.
நானிசா
நீ அதேதான்.
ஏ பெருமையாக வீட்டுக்கார பற்றி பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ உன் வீட்டுக்கார பற்றி பெருமையாக சொல்லு.
உட்காருவோம் வா நிசா. மாமா சிக்கன் சாப்பிட்றீங்களா?
உட்காந்து சா உட்காந்து சாப்பிடுங்க, உட்காந்து சாப்பிடுங்க.
சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்றீங்களா?
ஏய், உன் மருமக உனக்கா சில்லி பை போட்டு எடுத்து வந்துடா.
மருமகளை சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துட்டு வந்திருக்கேன்,
Sixty five
நீங்கள் சமைச்சதா? ஆ
வாங்க.
எடுத்துட்டு வந்துடா.
ஆ சரி.
வா,
இப்போ வேணாம், இப்போ வேணாம், இப்போ இப்போல்லாம் எதுவும் வேணாம். வீ ஆ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்.
வீட்டுக்கு எடுத்துட்டு போறீங்களா?
மிளகாத்தூள வேலை அப்படியே தடவெல்லாம் முடியாது.
தரணிமா வேணாம் உரைக்கும்.
இப்படிதான் இப்படிதான்.
தரணிமா உரைக்கும். நிஷா பிள்ளைக்கு அப்படியே சுரண்டி கொடு கையில்.
சரியா?
அவ மட்டும் எதுவுமே சாப்பிடாம இருக்கா. கையில் வாங்கிக்க பாப்பா. ஏய் என்னடி நீ ஒரு ஜென்மம், புள்ள திங்கலாட்டியும் தின்னுன்னு சொல்லணும்.
ஆறிடுச்சு.
அதான் சுடுது.
கொடு.
சூடு ஆனதுக்கு
நீ கொஞ்சம்
ஊதிட்டு கூட ஊதிட்டு கூட ஊதிட்டு கூட.
அப்புறம் அவளே வாங்கி சாப்பிடு.
வாங்க உட்காரல, வா வா.
நீ நீ வறுக்கு வறுக்குன்னு திங்கிறீல்ல,
ஒண்ணு சாப்பிட்டு பாரு, இனிப்பா இருக்கும்.
என்ன ஜென்மம்னு தெரியல, எங்கே பிறந்தேன்னு தெரியல. போ பிள்ளைக்கு கொடு.
ஏமா புறா பறந்துட்டா?
இங்கே எங்கள் வீட்லேயும் சிக்ஸ்டி ஃபைவ் ஆக்குனாங்க. ஆக்கிட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து
காலி ஆயிடுச்சு.
தீஞ்சு வச்சா.
ஒரு கால் மணி நேரத்தில் நிசா அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு பொரிச்சு எடுத்து ஒன்று ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் எண்ணெய் மட்டும் இருந்துச்சு சட்டியில், கறி இல்லை.
எங்க வீட்டுல இவர் ரெண்டு பீஸ் சாப்பிட்டாரு, நான் ரெண்டு பீஸ் சாப்பிட்டேன். மீதி வீட்டுல வந்து கொஞ்சம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்னாச்சு, கீழே விழுந்துருச்சா?
அட்டமா ஆடலைன்னா அப்படிதான்.
சரி விடு விடு விடு, பரவாயில்ல, இன்னொன்று வாங்கிக்கலாம்.
இந்தா மேலே ஏறி உட்கார் தரணி.
நான் அதை வாங்கிக்கப்பா, ஏறி உட்காருப்பா.
இந்த கர்ச்சிப்பு இந்தா.
எனக்கு கை சுட்டு.
நிசா அடியில வை. கை நீட்டு, கை நீட்டு, கை நீட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ அதுல வச்சுக்கூடாது. அப்படியே சோள அதோட வச்சுட்டு அப்படியே கடி.
இங்க இங்க கடி ஆறி.
நிசாவெல்லாம் நீ கையில் பிடிக்க முடியல, உங்க தங்கச்சியெல்லாம் பார்க்கலாம்.
கடிக்காத. ஒண்ணு ஒண்ணா இது பண்ணு. ஒண்ணு ஒண்ணா பிச்சு தின்னு. பல்லு சுடு. ஒண்ணு ஒண்ணு பிச்சு.